அப்போ கவனி, ஏழால எப்படி எளிய முறையில சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம வகுக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுக்குறேன் நான் இப்போ. புரியுதா? இப்போ ஏழாம் வாய்ப்பாடுனா முதல் நல்லா கவனி, இந்த கடைசி இலக்கம் என்ன இருக்குல்லடா கண்ணு, அதை தவிர இப்படி ஒரு சின்ன கோடு போட்டுக்கோ. இப்போ என்ன பண்ணோம், இப்போ இது கோடு போட்டுக்கலாமா? அது மாதிரி போட்டேன்னா கடைசி ஒரே ஒரு டிஜிட் மட்டும் இருக்கணும், மற்றதெல்லாம் கோடு வந்துருச்சு. இப்போ நல்லா கவனிடா, இங்க என்ன என்றா கண்ணு இருக்குது, இந்த ஆறை அப்படியே எழுதிக்கோப்பா. எழுதிக்கலாமா? அடுத்தது என்ன பண்ணும், இந்த ஆறை எதால பெருக்கணும் தெரியுமா? மூணால பெருக்கணும். ஆறு மூணு என்னடா கண்ணு, எழுத தேவையில்ல, உனக்கு புரியணுன்றதுக்காக எழுதுனேன். ஆறு மூணு எவ்வளவு? இந்த பதினெட்டையும் மூணையும் கூட்டினா எவ்வளோடா? இருபத்தி ஒண்ணு. இப்ப ஏழாம் வாய்ப்பாடு சொல்லி பாரு. ரெண்டேழு மூவேழு இருபத்தி ஒண்ணு. அப்ப இங்க என்ன போட்டுக்கணும்னா பிளஸ் குறி போட்டு மூணு போட்டுக்கோ. இப்ப ஆறையும் மூணையும் கூட்டு ஒன்பது. அப்ப விடை என்ன? அப்ப ஒன்பதே அறுபத்தி மூணு. கரெக்டா? புரியுதா புரியலையா? அதனால ரொம்ப தெரியல அப்படின்னா கூட நீ இது மாதிரி ஏழாம் வாய்ப்பாடுல வகுத்தல் செய்யலாம். அடுத்த கணக்கு பாரு, அதே மாதிரியே. இப்ப எதை இறக்கிக்கணும்னு சொன்ன? அஞ்சு. அஞ்சை எதால பெருக்கணும்? ஏன் மூணால பெருக்கணும்ன்ற சீக்ரெட்டு நான் அடுத்த தடவைக்கு சொல்றேன். புரியுதா? இப்ப கவனி, அஞ்சு எதால பெருக்கிறோம்? மூணால. ஐ மூணு என்னது? பதினைந்து. இப்ப பதினைந்து ஆறையும் கூட்டினா என்னது? மூவேலு. இப்ப அஞ்சையும் மூணையும் கூட்டினா என்ன? அப்ப இங்க என்ன ஆன்சரு? எட்டு. புரியுதாடா கண்ணு? ஈஸியா இருக்குதா? எட்டேழு ஐம்பத்தாறு வந்துருச்சா? அதாவது வகுக்கவே தெரியல அப்படின்னா கூட இந்த முறையில வகுத்தரலாம். அதே மாதிரி என்ன எழுத சொன்ன முத என்ன என்ன பண்ணணும்? அப்படியே எழுதணும். எட்டு. இதை எதால பெருக்கணும்? எட்டு மூணு. இப்ப இதுல எல்லாம் நம்பர் எழுதுறேன், எழுதாம செய்யற மாதிரி. இருபத்தி நாலு, இருபத்தி நாலு நாளும் இருபத்தி எட்டை எதால வகுத்து பார்க்கணும்? எத்தனை ஏழு இருபத்தி எட்டு? அப்ப என்னது? பிளஸ் நாலு. இந்த பிளஸ் குறி பொண்ணு பக்கத்துல நாலு போட்டுறாத. இப்ப எட்டையும் நாலையும் கூட்டினா எவ்வளவு? அப்ப பன்னெண்டேழு எண்பத்தி நாலு. எளிமையா இருக்குதாடா கண்ணு? இப்ப இதுலயும் மீதி வந்தா எப்படி செய்யணும்ன்றத அடுத்த வகுப்புல பார்க்கலாம். சரியாப்பா?